பெறுவதற்கு அரிதான மனித தேகத்தை பெற்ற நம்மவர்களுக்கு வந்தனம். ஸோ இன்னைக்கு நம்ம எந்த டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம்னா, மூவர்களுக்கு ஏவல் செய்யும் துன்மார்கிகள். என்னப்பா இது, மூவர்களுக்கு ஏவல் செய்கிற துன்மார்கிகளா? யார் அந்த மூவர்கள்? அவர்களுக்கு ஏன் இந்த துன்மார்கிகள்லாம் ஏவல் செய்கிறாங்க? சரி, யாருப்பா இந்த துன்மார்கிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சர்வதேச மையம் வேண்டாம் அப்படின்னு எதிர்க்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்களெல்லாம் தான் துன்மார்கிகள். சரி, இந்த துன்மார்கிகளெல்லாம் மூவர்களுக்கு எப்படி ஏவல் செய்கிறாங்க அப்படின்னா, ஸோ இவங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமையும் தான் செய்கிறாங்க. சில பேர்த்துக்கு தெரியும், சில பேர்த்துக்கு தெரியாது. பட் ஆல்மோஸ்ட் இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மூவர்களுக்கு தான் இப்போ ஏவல் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இந்த மூவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதோ நினச்சிட்டு இருப்போம், இந்த சமய மதங்களெல்லாம் கிரியேட் பண்ணது வந்து இங்கே இருக்கின்ற மனிதர்கள் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அது ரொம்ப தவறான புரிதல். ஸோ வள்ளலார் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு, இந்த சமய மதங்களை எல்லாம் கிரியேட் பண்ணதே யாருன்னா மூவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வள்ளலார் என்ன சொன்னார் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம், அதுக்கப்புறமா அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
சர்வ சித்தியையுடைய தனித்தலைமை பதியாகிய ஆண்டவரை நோக்கி தபசு செய்து சிருஷ்டியாதி பஞ்ச கிருத்தியங்களையும் பெற்றுக்கொண்ட மூர்த்திகளாகியவர் ஒரு தொழிலுடைய பிரமாவும், இரண்டு சித்தியுடைய விஷ்ணுவும், மூன்று சித்தியுடைய ருத்திரனும், இதுபோன்ற மற்றையர்களும் மேற்குறித்த மூவரால் ஏற்படுத்திய தத்துவ சித்தி கற்பனைகளாகிய சமய மத மார்க்கங்களை அனுஷ்டித்து அவர்களையே கர்த்தாக்களாக வணங்கி வழிபாடு செய்து வருகிற இதுவரையிலுமுள்ள அணுக்கள் மேற்குறித்தவர்களது பதப்பிராப்தியை மேற்படி அணுக்கள் லேசம் பெற்றுக் கொண்டார்கள். ஆதலால் இவர்களை அசைப்பித்து அனுக்கிரகிக்கும் சர்வ சித்தியையுடைய தனித்தலைமைக் கடவுளின் சித்தியின் லேசங்கள் இவர்களுக்குள. ஆதலால் இவர்கள் அந்தச் சர்வ சித்தியையுடைய கடவுளுக்குக் கோடி கோடி பங்கு தாழ்ந்த தரத்திலிருக்கின்றார்கள். ஆகவே சமயத் தேவர்களை வழிபாடு செய்வது அவசியமல்ல. மேற்குறித்தவர்கள் அற்ப சித்தியைப் பெற்று அதில் மகிழ்ந்து அகங்கரித்து மேல்படிகள் ஏற வேண்டியவைகளை ஏறி பூரண சித்தியை அடையாமல் தடைப்பட்டு நிற்றல் போல் இங்கு மற்றவைகளை உன்னி அவலமடைந்து நில்லாமல் சர்வ சித்தியுடைய கடவுள் ஒருவருண்டென்று அவரை உண்மை அன்பால் வழிபாடு செய்து பூரண சித்தியைப் பெற வேண்டுவது சன்மார்க்கக் கொள்கை. மேலும் தனித்தலைவன் லட்சியந்தவிர அனித்திய சடதுக்காதிகளைப் பொருட்படுத்தி உபாசனாதி மார்க்கமாய் வழிபடுவது கொள்கையல்ல. இதற்குப் பிரமாணம் சன்மார்க்க சங்கத்தீர் சிற்றடியேன் என்னும் திரு அருட்பாசுரத் திரு உள்ளக்கிடையானும் அரங்குலவு தோழி இங்கே என்னும் அருட்பாசுர உள்ளக்கிடையானும் பெரும்பதி தெரிவித்தார். சன்மார்க்க சங்கத்தீர் சிற்றடியேன் உமது தாழ்வணங்கிச் சாற்றுகின்றேன். தயவினொடும் கேட்பீர், என்மார்க்கத்தெனை நுமக்குள் ஒருவனெனக் கொள்வீர், எல்லாம் செய் வல்ல நம திறைவனையே தொழுவீர். புன்மார்க்கத்தவர் போலே வேறு சில புகன்றே புந்திமயக் கடையாதீர். பூரணமைச் சுகமாய்த் தன்மார்க்க மாய்விளங்கும் சுத்த சிவம் ஒன்றே தன் ஆணை என் ஆணை சார்ந்தறிமின் ஈண்டே.
அறங்குலவு தோழி இங்கே நீ உரைத்த வார்த்தை அறிவறியார் வார்த்தை எதனால் எனில் இம்மொழி கேள். உறங்குவதும் விழிப்பதும் பின் உண்ணுவதும் இரத்தல் உருவதுடன் பிறத்தல் பல பெறுவதுமாய் உழலும் மரங்குலவும் அணுக்கள் பலர் செய்த விரதத்தால் மதத்தலைமை பதத்தலைமை வாய்த்தனர் அங்கவர்பால் இரங்கலிலேன் பேசுதலால் என் பயனோ நடன்செய் இறைவர் அடிப்புகழ் பேசியிருக்கின்றேன் யானே.
ஸோ இப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சமய மதங்களை கிரியேட் பண்ணது யாருன்னா பிரம்மா, விஷ்ணு, ருதிரன். ஸோ இவர்கள் தான் இதை கிரியேட்டே பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மனிதர்கள் வந்து சமய மதங்களை கிரியேட் பண்ணலை, அதை ஃபஸ்ட்டு நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ இவ்வளோ காலமாக இந்த சமய மதங்களை கிரியேட் பண்ண பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் இந்த மூவர்களுக்கு தான் நம்ம இவ்வளோ காலமாக அடிமையாக இருந்திருக்கோம். ஸோ அதை உடைத்தறிய வந்தவர் தான் வள்ளலார், அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மூவர்களாகட்டும், இல்லை இந்த ஐவர்களான பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், ஈஸ்வரன், சதாசிவம் ஆகட்டும், இல்லை சக்தி சத்தர்களாகட்டும், இல்லை பிரம்மம், பரசிவம் இவர்களாகட்டும், இல்லை பராசக்தி ஆகட்டும், ஸோ இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல கோடி கேலக்சிஸ் இருக்குது, அதாவது அண்டங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கேலக்சிஸில் இருந்துட்டு தான் பூமியில் இருக்கிற நம்மளை இவ்வளோ காலமாக அடிமைத்தனமாக வச்சுருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் அவங்க அப்படி பண்ண நாட்டிக்குதா வள்ளலார் என்ன சொல்கிறாரு? பிரம்மா, விஷ்ணு, ருதிரன், ஈஸ்வரன், சதாசிவம், பராசக்தி, இல்லை பிரம்மம், பரசிவம் இவர்களெல்லாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட லெஃப்ட் லெக்கில் இருக்கிற சுண்டு விரல்ல இருக்கிற நகத்தில் இருக்கிற சிறு துகள்கள் என்று இவ்வளோ தாழ்மைப்படுத்தி சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளோ காலமாக இவர்கள் பூமியில் இருக்கிற நம்மளை அடிமைத்தனமாக வச்சுருந்தாங்க. எந்த மாதிரினா நமக்கு உண்மையை தெரியாம விடாமல், அவங்களுக்கு மேலே நம்ம போக விடாமல் நம்மளை அப்படியே வச்சுருந்துருக்காங்க. அதனால தான் வள்ளலார் வந்து அப்படி சொல்லியிருக்காரு. அதையும் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். மேலும் பார்த்தீங்கன்னா, சரி நீங்கள் கேட்கலாம், சரி இவங்க கேலக்சியில் இருக்காங்க, சரி இவங்க எப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூவர்கள், ஐவர்கள், இந்த கடவுளர்கள்லாம் இருக்கக்கூடிய தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுத்த தேகம் அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கடவுளர்கள் இருக்கின்ற இந்த சுத்த தேகமெல்லாம் ஒரு காலம் வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அழிந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் வந்து சுத்த சன்மார்க்கத்தில் பெறக்கூடிய சுத்த தேகத்தோட கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா சுத்த சன்மார்க்கத்தில் பெறக்கூடிய சுத்த தேகம் அழியாத தேகம். ஆனால் சமய மத மார்க்கங்கள் மூலியமா நம்ம பெறக்கூடிய சுத்த தேகம் அழிந்து விடும் அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நான் தெளிவாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். சரி மக்களே, இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா சர்வதேச மையத்தை வந்து இதோட லிங்க் பண்ணி பார்க்கலாம். ஸோ வள்ளலார் ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்காருன்னா, அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வருங்காலத்தில் இந்த மார்க்கத்திற்கு வேண்டிய அங்கங்கள் எல்லாம் ராஜாங்கத்தார் முன்னிலையில் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ சர்வதேச மையம் எப்போ வரும்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எப்போ வராரோ அந்த டைம் பீரியட்ல தான் சர்வதேச மையம் வரும் அப்படிங்கிறத வள்ளலார் சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் போது இப்போ எதுக்கு இங்க வந்து இந்த கூச்சல்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள் வருது, இதெல்லாம் யார் ஏற்படுத்துறா அப்படின்னு பார்த்தோம்னா வேற யாருமே இல்லைங்க, இந்த சமய மதங்களை தோற்றுவித்தார்கள் பார்த்தீர்களா, அந்த மூவர்கள் தான். இவர்கள் ஏன் அதை பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த சர்வதேச மையம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா இது ஆண்டவர் வரப்போற தருணம். அப்போ உண்மை கடவுளான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பற்றி எல்லாருமே வந்து தெரிந்து கொள்வார்கள். ஸோ உண்மை கடவுளான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பற்றி அனைத்து ஆன்மாக்களும் தெரிந்து கொண்டார்கள் என்றால் என்ன ஆகும்? இப்போ எக்ஸிஸ்டிங்கில் இருக்கிற இந்த சமய மதங்களில் இருக்கின்ற கடவுளர்களுக்கெல்லாம் யாரும் பெருசாக மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அவர்கள் அப்படியே அழிந்து விடுவார்கள். அதே மாதிரி அவர்களுக்கு ஏவல் செய்து கொண்டுள்ள அசுத்த மாயா சித்தர்களாகட்டும், இல்லை கலிபுருஷன் போன்றவர்களாகட்டும், ஸோ இவர்களுமே வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சர்வதேச மையத்தை அவங்க லெவல்ல இருந்து இதை தடுக்க பார்க்குறாங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரியாமல் ஏதோ இங்கே ஏதோ லோக்கல் பாலிடிக்ஸ் அப்படின்லாம் இல்லை. இது வந்து என்ன சொல்றது, பரலோகத்தில் நடைபெறுகின்ற அரசியல் இது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம சுத்த சன்மார்க்கத்தில் இருக்கோம், உண்மை மார்க்கத்தில் இருக்கோம். இந்த அளவுக்கு நம்ம விசாரம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து வள்ளலார் வந்து திருவருட்பாலையே சொல்லியிருக்காருங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிள் பாடல் பாருங்க. அயனும் மாலும் நறுமுறு என்னவே. அதாவது அயனும் மாலும் வந்து வள்ளலார் இந்த நிலையை அடைந்து விட்டார், அதாவது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளலாருக்கு இவ்வளோ பெரிய நிலையை கொடுத்துட்டாரு அப்படின்ட்டு நறுமுறு அப்படிங்கிறாங்களாம். ஸோ நறுமுறுன்னா என்னன்னு தெரியுங்களா? நறு அப்படின்னா என்ன? நறுக்குன்னு பல்ல கடிப்போம்ல, அதான் நறு. முரு அப்படின்னு என்ன? அவன் பாரு அப்படி முறுக்கிட்டு இருக்காண்டா அப்படின்னு சொல்லலாம், அதுதான் நறு முரு. ஸோ இவர்கள்லாம் அந்த மாதிரி பண்ணனாங்க அப்படின்னு வள்ளலார் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. ஸோ இவர்கள் தான் இவருக்கு இப்போ இந்த சர்வதேச மையத்தையும் தடுக்க பார்க்குறாங்க. அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அருட்பெருஞ்சோதி அகவல் என்ன சொல்றாருன்னு பாருங்க. எனக்கு ஈகத்திலும் பரத்திலும் இடையூறு வரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? ஸோ அவருக்கு ஏதோ ஒரு டேஞ்சர் வந்து இந்த பூமியில மட்டும் கிடையாதான், பரலோகத்திலையும் இருக்கா. அங்கெல்லாம் எனக்கு இடையூறு வராம பார்த்துக்கோங்க அருட்பெருஞ்சோதி ஆண்டவரேன்னு அவருக்கே இந்த நிலை வந்திருக்கு பாருங்க. அவரே இந்த மாதிரி சொல்றாருன்னா நம்மெல்லாம் எம்மாத்திரம் பார்த்துக்கோங்க. மக்களே புரிஞ்சுக்கோங்க. அந்த கேலக்சிஸ்ல பிரம்மாண்டம் விஷ்ணுண்டம் அந்த கேலக்சிஸ்ல இருக்கிறவங்க நம்மளை விட பேரறிவும் பேராற்றலும் உள்ளவர்கள். அதையும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஸோ அவர்கள் இருக்கின்ற தேகம் வந்து சுத்த தேகம். என்னதான் அவங்க சுத்த தேகத்துல இருந்து பேரறிவும் பேராற்றலும் இருந்தாலும் நம்ம அசுத்த தேகத்திலே இருந்தாலும் நமக்கு துணையா இருக்கின்றவர் யாருன்னா அருட்ஜோதி நிலையடைந்த சிதம்பர ராமலிங்கம். அதாவது அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் செல்ல பிள்ளையான சிதம்பர ராமலிங்கம் தான் நமக்கு இங்க துணையா இருக்காரு. ஸோ அவரை மீறி இவங்கனால எதுவுமே இங்க பண்ண முடியாது, பண்ண முடியவும் இல்லை. அதனாலதான் ஏதாச்சும் பண்ண நினைச்சா அவங்கள பற்றி உண்மைகள் படார் படார்னு இங்க வெளியே வந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? சரி, இந்த மூவர்களுக்கெல்லாம் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலமா லீடா இருந்திருப்பாரு பார்த்தீங்களா? அந்த லீடு யாருன்னு இப்போ நான் சொல்ல போறேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. ஸோ அவர் தான் வந்து கர்ம சித்தர் அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த கர்ம சித்தர் வேற யாரும் இல்லைங்க, நம்ம சிதம்பர நடராஜர் தான். ஸோ அவர் தான் வந்து சமய மதங்கள் எல்லாத்தையும் அந்த மூவர்கள் தோற்றுவித்தார்கள் பார்த்தீர்களா? அவர்களுக்கு வந்து ஹெட்டா லீட் பண்ணதும் அவர் தான். சரிங்க, இப்போ நான் அந்த வாக்கியத்தை ரீட் பண்றேன். ஸோ இந்த டெக்ஸ்ட் எதிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஊரனடிகள் வெளியிட்ட வடலூர் வரலாறு அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அந்த டெக்ஸ்ட்டை நான் ரீட் பண்றேன் பாருங்க. இப்படித்தான் தில்லை 3000 என்பது 2999 பேர் பக்குவப்பட்ட ஆன்மாக்கள். அதில் சுத்த தேகம் பெற்ற கர்ம சித்தர் ஒருவர் அந்த சிதம்பர எல்லையிலிருந்து 2999 பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கும் அங்கங்கிருந்தும் அவரவர்கள் நிலைக்கு தக்கபடி அனுகிரகம் செய்து கொண்டு அந்த கூட்டத்தை நடத்தி கொண்டு வந்தார். அந்த கலியுகம் ஆரம்பத்தில் அந்த சித்தர் அந்த கூட்டத்தோடு மறைந்தார். அந்த சித்தருடைய உருவம்தான் இப்போது குரு முகூர்த்தமாக சிதம்பர சபையில் வைத்திருக்கிறதென்றும் இப்போது சுத்த சன்மார்க்கத்தை விளக்கம் செய்ய வெளிப்பட போகிறவர் ஞான சித்தர் என்றும் சொன்னார்கள். ஸோ இப்போ வந்து இந்த சிதம்பர நடராஜர் தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்னு சில கும்பல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சிதம்பர நடராஜர் யாரும் கிடையாதுங்க. அவர் வந்து சுத்த தேகம் பெற்ற ஒரு சித்தர். அவரை வந்து வள்ளலார் கர்ம சித்தர் அப்படின்னு சொல்றாரு. ஸோ கர்ம சித்தர் காலத்துல தான் சமய மதங்கள் வந்து ஊடுருவி இருந்ததாகவும் நமக்கு சொல்லியிருக்கார். சரிங்களா? ஸோ சுத்த சன்மார்க்கத்தை விளக்கம் செய்ய வரப்போகின்றவர் ஞான சித்தர். ஓகேங்களா? ஸோ ஞான சித்தர் வருகின்ற டைம் பீரியட் இதுதாங்க. ஸோ அதனால தான் சர்வதேச மையமே இங்கே அமையுது. அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒன்று இருக்கு அப்படின்னு தெரியாம அரசியல் கட்சிகள் தான் உளறி கொண்டுள்ளார்கள் என்றால் சுத்த சன்மார்க்கத்தில் பெரியவர்கள் என்று பெயரிட்டு கொண்டவர்களும் அதே மாதிரி உளறி கொண்டும் வதந்திகளை பரப்பி கொண்டுமே உள்ளார்கள். ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா சில கும்பல் என்ன சொன்னாங்கன்னா, பெருவெளியை சுற்றி கட்டிடம் வரக்கூடாது அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு கதைகளை விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆதாரத்தோட எடுத்து போட்டோம்னா இப்போ அப்படியே உல்டாவா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்னன்னா, இல்ல அது கட்டிடம் வரலாம், அது வந்து இந்த அரசாங்கம் பண்ணக்கூடாது, இந்த அரசாங்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல்கஹால் ஷாப்பை வந்து ஓபன் பண்ண அரசாங்கம், இவங்கெல்லாம் எப்படி இதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. சரி, நான் ஒன்று கேட்கறேன். ஒரு கட்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாட்டு இறைச்சி சாப்பிடலாம், அதை நாங்க சட்ட ரீதியாகவே கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு கட்சி என்ன பண்றாங்கன்னா சாதி அரசியல் பண்றாங்க. இன்னொரு கட்சி வந்து சனாதன தர்மத்தை வந்து புகத்தலாம் அப்படின்னு உள்ள பாக்குறாங்க. ஸோ இங்க வந்து யாருமே வந்து யோகியர்கள் இல்லை, இன்க்ளூடிங் மீ. சரிங்களா? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ வள்ளலார் வந்து தெளிவா சொல்லியிருக்காரு, அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வருவார், அகவினைத்தாருக்கு சாகா வரவும் ஏனையோருக்கு பரிபாக நிலையும் அளிப்போம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வரப்ப இங்க எல்லாருமே வந்து புனிதர்களா மாறியெல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ அகவினைத்தாரும் இருப்பார்கள், புறவினைத்தார்களும் இருப்பார்கள். ஸோ ரெண்டு கேட்டகரியுமே இருப்பாங்க. சரிங்களா? ஸோ எல்லாம் நம்ம புனிதர்களா மாறினதுக்கு அப்புறமா தான் சர்வதேச மையம் அமையும், அதுக்கப்புறம் தான் பெருவெளியில வந்து அடுத்த சீரமைப்புகள்லாம் நடக்கும் அப்படிங்கறதெல்லாம் வள்ளலார் சொல்லவே இல்லை. ஸோ ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்கப்பா. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வரப்ப அவர்கள் முயற்சிக்கேற்றவாறு அவர்கள் வந்து லாபத்தை பெற்றிருப்பாங்க அப்படிங்கிறத வள்ளலார் தெளிவாக சொல்லியிருக்காரு. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு கட்சி ரீதியாகவே இதை நம்ம அணுகிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பண்ணக்கூடாது. ஒரு ஒரு ஆன்மா போன பிறவியில எந்தெந்த புண்ணியத்தை செஞ்சுச்சோ எந்தெந்த பாவத்தை செஞ்சுச்சோ அதுக்கேற்ற மாதிரி தான் பிறவி ஏற்படுது. கரெக்டுங்களா? ஸோ அந்த பிறவிக்கேற்பதான் அதோட செயல்களும் அமையும். ஸோ நம்ம அதை அப்படி தான் பார்க்கணும். அதை அப்படி பார்க்கறத விட்டுட்டு கட்சி கட்சி கட்சின்னு கூவிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் சன்மார்க்கம் எப்பதான் விளங்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த துன்மார்கிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வள்ளலார்னு ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிறதவே மறந்துட்டாங்க. ஸோ வள்ளலாரோட வார்த்தையிலேயே இவர்களுக்கெல்லாம் சந்தேகம் வந்து விட்டது போல. ஸோ வள்ளலார் தெளிவாக சொல்லியிருக்காரு இல்லைங்க, அகத்தே கருத்து புறத்தே வெளுத்த உலகவர் அனைவரையும் சகத்தே திருத்துவேன் அப்படின்னு சொல்றாருல. எல்லாத்தையும் திருத்தி தானே சன்மார்க்கத்துக்குள்ள வர வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அனைத்து உயிர்களையும் தானே திருத்துவேன்னு சொல்றாரு. அப்போ அந்த நீங்கள் சொல்லுகின்ற கட்சியில் இருக்கின்றவர்களும் அதில் அடங்கி விடுவார்கள் என்பதை மறந்து விட்டீர்களா? இது கூட தெரியாமல் கட்சி பேதம் பார்க்கிறீர்களே, உங்களுக்கெல்லாம் அறிவு என்பது உள்ளதா இல்லையா? சரி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாக ஒரு பற்றை வச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு கேட்டகரி. சர்வதேச மையத்தை எதிர்க்கிற இன்னொரு கேட்டகரி இருக்கு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சைவ சமயத்தை சார்ந்தவர்கள். இப்போ அந்த வீடியோ ப்ளே பண்ணுற பாருங்க.
இன்றைக்கு நாம் இங்கு கூடியிருக்கிறோம். தயவு செய்து சொல்லுகிறேன். அதனாலதான் மாணிக்க வாசகர் சொன்னார், உற்றாரை வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை ஆண் வேண்டேன். அதை மாணிக்க வாசகரும் சொல்றார். அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்க பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதளத்தே பத்து ஏதும் இல்லாது என் பற்று அற நான் பற்றி நின்ற மெய்த்தேவு தேவர்க்கே சென்று உதாய் கோத்தும்பி. அந்த மாணிக்க வாசகருடைய கருத்தை இங்கே வள்ளலார் நிலைநாட்டி நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்.
ஸோ இந்த ஐயா பார்த்தீங்க அப்படின்னா வள்ளலாரை பற்றியும் சர்வதேச மையம் வேண்டாம் அப்படிங்கிறது இது இதுன்னு நானும் சன்மார்க்கி தான், நாங்கள் சன்மார்க்கத்தை காப்பாற்றுறோம் அப்படி இப்படின்னு பேசுகிறாரு. நான் இந்த ஐயா கிட்ட ஒன்று கேட்குறேன். ஐயா அவர்களே, வள்ளலார் வந்து மாணிக்க வாசகர் எல்லாம் மனிதர் அல்ல தத்துவம் அப்படின்னு சொல்லியிருக்காரே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? தேவாரம் திருவாசகம் எல்லாம் இவர்கள் எழுதுனதில்ல, சில சித்தர்கள் கற்பனையாக செய்த சரித்திரம்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு. இதை பற்றியெல்லாம் நீங்கள் பேச மாட்டீங்க, கரெக்டா? மக்களே, இந்த வள்ளலார் வந்து எதுக்காக மாணிக்க வாசகர் தத்துவம் அப்படின்னு சொன்னார்னா, ஸோ வள்ளலார் திருவருட்பால ஒரு பாடல் சொல்லியிருப்பார், முச்சுடர் ஆதியால் எச்சக உயிரையும் அச்சர காத்தருள் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இதில் முச்சுடர் அப்படின்னா என்னன்னா சூரியன், சந்திரன், அக்னி. ஸோ சில பேர் இதை என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, சத்யஞான சபையில் சென்டரில் இருக்கிறது அக்னி, அப்புறம் ஒரு சைடில் இருக்கிறது சூரியன், ஒரு சைடில் இருக்கிறது சந்திரன் அப்படின்னு கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. எப்பா, முச்சுடருங்கிறது வேற, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருங்கிறது வேற. இவங்க அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா அக்னி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் தப்பு, சரிங்களா? சரி, ஸோ வள்ளலார் ஏன் மாணிக்க வாசகரை வந்து தத்துவம் அப்படின்னு சொல்றாருன்னா, சூரியக்கலை, சந்திரக்கலை, அக்னிக்கலைன்னு ஒரு 3 கலை வருதுங்க. ஸோ அக்னிக்கலையில் தான் வந்து இந்த மாணிக்க வாசகரோட தத்துவங்கள் எல்லாம் வருது. ஸோ இதை பற்றி நான் டீட்டெயில்டாக 96 தத்துவங்கள் அப்படிங்கிறதுல வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் அந்த முச்சுடர்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும், வள்ளலார் என்ன சொல்லியிருக்காருன்னு புரியும். அதை விட்டுட்டு இவங்களா ஒரு கற்பனை கதைகளை வந்து அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் நம்பிட்டு இருக்காதீங்க. ஸோ வள்ளலார் முச்சுடருக்கு சொன்ன பொருள் என்ன அப்படிங்கிறது 96 தத்துவங்கள் வீடியோவில் நான் எக்ஸாக்டாக அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே சொல்லியிருக்கேன், அதை போய் பாருங்க. சரி மக்களே, இப்போ இந்த ஒரு வீடியோவை பாருங்க.
திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக் கொள்கிறார்கள். கோவில்கள் அனைத்தையும் பொன்போல போற்றி பாதுகாக்கிறார்களே, இவர்களை என்ன சொல்லி குற்றம் சாட்டுவது என்று சிலருக்கு குழப்பமாக இருக்கிறது. 3500 கோடி ரூபாய் மதிப்புள்ள கோவில் இடங்கள் மீட்கப்பட்டுள்ளது. இது தவறா? 1000 கோவில்களுக்கு குடமுழுக்கு விழா நடத்தி இருக்கிறோம். இது தவறா? ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கக்கூடிய பகுதியில் உள்ள 1250 திருக்கோயில்கள் மற்றும் 1250 கிராமப்புற திருக்கோயில் திருப்பணிகளை சேர்த்து இந்த நிதியாண்டில் மட்டும் 5078 திருக்கோயில்கள் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இது தவறா?
ஸோ சர்வதேச மையத்துக்கு 100 கோடி ஒதுக்குன இதே அரசாங்கம் தான்.
சைவ சமயத்துக்கு 1000 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் யாரும் வெளியே பேச மாட்டாங்க. ஸோ அந்த 1000 கோடி ரூபாயில் வந்து ஊழல்கள் நடக்காதா? அப்போல்லாம் நீங்கள் எங்கே போனீங்க? அதை பற்றியெல்லாம் ஏன் பேசலை யாருமே? அதெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டியதானே. 1000 கோடி ரூபாய் எதுக்குப்பா சமய கோயில்களுக்கெல்லாம் தரீங்க? அதெல்லாம் தேவையே இல்லை. இந்த அரசாங்கம் அதுக்கெல்லாம் தகுதியற்றது, அந்த கோயில்களை டெவலப் பண்ணுறதுக்கு இந்த அரசாங்கம் தகுதியற்றதுன்னு சொல்லி அந்த 1000 கோடி ரூபாயை தடுத்திருக்க வேண்டியதானே. ஸோ உங்கள் சைவ சமயத்தை டெவலப் பண்ண 1000 கோடி ரூபா கவர்மெண்ட் கொடுக்குறப்போ உங்களுக்கு ஜாலியாக இருந்திருக்கும். அதே வந்து சுத்த சன்மார்க்கத்தை டெவலப் பண்ண வெறும் 100 கோடி ரூபா தான் கொடுக்குறாங்க. அதை பண்ணக்கூடாதுன்ட்டு தடுக்க பார்க்குறீங்க. நீங்கள் ஏன் தடுக்க பார்க்குறீங்கன்னு எங்களுக்கு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா சுத்த சன்மார்க்கம் வெளிப்பட்டால் சமய மதங்கள் எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் சுக்குநூறாய் போயிடும், சரிங்களா? ஏன்னா வள்ளலார் அதை தான் சொல்லியிருக்காரு, பல பாடல்களில் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஆயிடக்கூடாதுன்ட்டு பயந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கிறது எனக்கு தெரியும். ஸோ இது ஆக்சுவலாக நீங்களாக பண்ணலை, உங்களை இயக்கிட்டு இருக்கின்ற அந்த மூவர்கள் பண்ணுறாங்க, நீங்கள் அவர்களுக்கு ஏவல் செய்து கொண்டுள்ளீர்கள். ஸோ அதுவும் எனக்கு நல்லாவே தெரியும். பட் இது சிதம்பர ராமலிங்கத்தோட கேம். ஸோ உங்களால் எதுவும் பண்ண முடியாது, அதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ சுத்த சன்மார்க்க சங்கத்தவர்களே, ஸோ கரண்ட்டாக இதுதான் நடந்துட்டுருக்கு. ஸோ இனிமேலாச்சும் நீங்கள் வதந்திகளெல்லாம் நம்பாதீங்க, சரிங்களா? சர்வதேச மையத்தை வரவேற்போம். இது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வருகின்ற தருணம். ஸோ அதே மாதிரி 30/1/2024 அப்போ தனித்தலைமை பெரும்பதியான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் வருகைக்காகவும் நமது தலைவன் சிதம்பர ராமலிங்கம் அவர்களின் வருகைக்காகவும் நம்ம இன்னைக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம எதிர்பார்த்தபடி அவர் வெளிப்படவில்லை. ஸோ அதற்கான பதில் கிடைத்து விட்டது. ஸோ இதற்காக தான் நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ கரெக்டான பதில் கிடைச்சதுக்கப்புறமா எல்லாத்துக்கும் சொல்லலாம் அப்படின்ட்டு. ஸோ அதற்கான பதிலை வந்து சிதம்பர ராமலிங்கம் அவர்கள் வெளிப்படுத்தி விட்டார். ஸோ அது என்ன அப்படிங்கிறத வந்து அப்கமிங் வீடியோஸில் விரைவாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு ஹிண்ட்டு மட்டும் தரேன். இந்த யூனிவர்ஸ்லேயே 30/1/2024 அப்போ அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் வருகைக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களோ, அதுக்கப்புறம் யாரெல்லாம் அவர் வரணும்னு ஆசைப்பட்டார்களோ அவர்கள் தான் இந்த யூனிவர்ஸ்லேயே லக்கியஸ்டான சோல்ஸ். அது எதனால் நான் அப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணி வைங்க. நம்ம அதற்கான காணொலியில் அதற்கான பதிலை பார்ப்போம்.
கடவுளர் மறைப்பை கடிந்தவர் இன்பம் அடையுற திரட்டும் அருள் பெரும் ஜோதி. சத்திகண் மறைப்பை தவிர்த்தவர் இன்பம் அத்துற தெரிட்டும் அருள் பெரும் ஜோதி. தத்தர்கண் மறைப்பை தவித்தவர்க்கு இன்பம் அத்தகை தெரிட்டும் அருள் பெரும் ஜோதி.
படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடியை அடைப்புற படைக்கும் அருட்பெரும் ஜோதி. காக்கும் தலைவர்கள் கணக்கில் பல்கோடியை ஆக்குற காக்கும் அருட்பெரும் ஜோதி. அடக்கும் தலைவர்கள் அளவிலர் தம்மையும் அடற்பெற அடக்கும் அருட்பெரும் ஜோதி. மறைக்கும் தலைவர்கள் வகை பல கோடியை அறத்தொடு மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. தெருட்டும் தலைவர்கள் தேர்வல கோடியை அருள் வீரம் தெருட்டும் அருட்பெரும் ஜோதி. ஐந்தொழிலாதிசை ஐவராதிகளை ஐந்தொழிலாதிசை அருட்பெரும் ஜோதி.